இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
ஆணவ கொலை அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது முதல்ல அந்த பொண்ணை வந்து பீரோ மேல விழுந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அதை வந்து சஸ்பீஷியஸா வீட்டில் இருக்கவங்களே அதை இறுதி சடங்கெல்லாம் பண்ண யாருக்கும் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணல. என்னோட பொருள்னா தூக்கி போட்டு உடைப்பேன், மற்றவங்க பொருளை என்னால் தூக்கி போட்டு உடைக்க முடியாது அப்படின்னு ஒரு மனநிலை நமக்கு இருக்குன்னா, அதை நம்ம பொருளா எப்படி நம்ம ஒரு விஷயத்தை தூக்கி போட்டு உடைக்கிறோமோ அதே போல ஒரு பொண்ணை நான் கொலை பண்ணுவேன், என் பேச்சை கேட்கலாம் நான் கொலை பண்ணுவேன்னா, அப்ப நீ முதல்ல அந்த பொண்ணை பொண்ணா பாத்தியா பொருளா பாக்குறியா? இப்போ இந்த ஆணவ கொலை அப்படிங்கிறது நம்ம இந்தியால நிறைய இருக்கு, தமிழ்நாட்டிலையும் இது அதிகரிச்சுட்டு வருது. அப்படின்னும் பொழுது இந்த ஆணவ கொலையை நம்ம இம்மீடியட்டா ஸ்டாப் பண்ணணும், சிறப்பு தனி சட்டம் இயற்ற வேண்டும் அப்படிங்கிறதா இங்க மிக முக்கியமான ஒரு குரலா ஒலிக்குது. ஏன்னா தமிழ்நாடு போன்ற ப்ராக்ரஸிவான ஒரு ஸ்டேட்ல சமூக நீதி மண்ணுல இன்னமும் ஆணவ கொலை நடக்குது, அதுக்கு எதிரான ஒரு சட்டம் இல்லைங்கிறதே ஒரு அவமானகரமான விஷயமா நாங்க பாக்குறோம். இந்த கொலைகள் அப்படிங்கிறது ஆணவ கொலைகளா கிளாசிஃபை பண்ணப்பட்டு அதற்கான சிறப்பு தனி சட்டம் வந்தாதான் இதுல இருக்கக்கூடிய சென்சிட்டிவிட்டியே புரியும். இல்லைன்னா சாதாரண கொலைக்கும் ஆணவ கொலைக்கும் வித்தியாசம் இல்லாம போயிடும். இந்த ஏரியால ஆணவ கொலை நடந்துருச்சுன்னா அந்த ஏரியால அடுத்து யாருமே இன்டர்காஸ்ட் மேரேஜ் பண்ண மாட்டாங்க, ஒரு பயம் வரும். அப்போ இது வெறும் கொலையா பார்க்க முடியாது, அடுத்து ஒரு சமூகத்திற்கான ஒரு ப்ராக்ரஸிவ் ஸ்டேட்டையே அங்க எண்ட் பண்றோம். இப்போ நீங்க எப்போ போய் நீங்க ஈக்குவாலிட்டியை கெயின் பண்ணுவீங்க, எப்போ போய் பெண் உரிமையை கெயின் பண்ணுவீங்க? அப்ப பெண் விடுதலையும் சாதியற்ற சமூகத்திற்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தல். நாங்க திரும்ப திரும்ப சொல்றோம் இந்த ஆணவ கொலை. உங்களுக்கு எதிர்த்து கேள்வி கேட்க ஆள் இல்லாம எத்தனை பெண்களுடைய, எத்தனை பட்டியலினத்தை சார்ந்த மக்களுடைய ஆண்களுடைய கொலைகளை நீங்க தற்கொலை அல்லது ஆக்சிடென்ட் தெரியாம நடந்துருச்சுன்னு மறைச்சிருப்பீங்க. எத்தனை கொலைகள் இந்த மாதிரி வந்து கேள்வி கேட்கிறாங்க. யுவராஜ்னு சொல்லிட்டு வெளியில வந்து பரோல்ல வராரு. என்ன பண்றாங்க, அவர் அவ்வளவு கொண்டாடுறாங்க. அவர் கொண்டாடாதீங்கன்னு சொல்லி யாராவது எழுதுனா பேசுனா த்ரெட்டன் பண்றாங்க. அவருக்கு நாங்க அப்படிதான் ஆணவ கொலை பண்ணுவோம், நீங்க வந்து உனக்கு என்ன நாடக காதல் பண்றியா, இப்படிதான் நாங்க ஆணவ கொலை பண்ணுவோம்னு பப்ளிக்கா எழுதுறாங்க. இவங்க மேலலாம் எந்த நடவடிக்கையும் இல்லை.
சமீபத்தில் திருப்பூர் பல்லடம்ல நடந்த அந்த கொலை சம்பவம், அதை பற்றி எங்க கூட கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்களேன்.
அது ஆக்சுவலா ஒரு ஆணவ கொலை அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது முதல்ல அந்த பொண்ணை வந்து பீரோ மேல விழுந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அதை வந்து சஸ்பீஷியஸா வீட்டில் இருக்கவங்களே அதை இறுதி சடங்கெல்லாம் பண்ண யாருக்கும் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணல. அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட காதலர் வந்து என்ன பண்றாருன்னா, இந்த மாதிரி எனக்கு சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ற அடிப்படையில அதை வந்து மறு விசாரணை பண்றாங்க. அப்படி பண்ணும்பொழுது விஏஓ தலைமையில அதை ஃபுல்லாக ஃபாரன்சிக் வேலைகள்லாம் பார்க்கும்பொழுது நிறைய சஸ்பீஷியஸான விஷயங்கள் நடக்குது. என்னன்னா, முதல்ல வந்து நிறைய பிளட் ஸ்டெயின்ஸ் அங்கே இருக்குது, அது வந்து ஒரு ஆக்சிடென்ட் அப்படிங்கிற மாதிரியான தடயங்கள் இல்லை. அட்டாப்சி பண்ணுறாங்க, அவங்களுமே சொல்கிறாங்க இது it's not an accident அப்படின்னு அவங்களும் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அரெஸ்ட் நடக்குது. அதுக்கப்புறம் அவங்க அண்ணா வந்து கன்ஃபஸ் பண்ணுறாரு, ஆமாம் என்னோட தங்கச்சி வந்து இந்த மாதிரி வந்து வேற ஒருத்தவரை, வேற ஒரு சமூகத்தை சார்ந்த சாதியை சார்ந்த நபரை வந்து காதலிக்கிறாங்க, நான் அந்த ரிலேஷன்ஷிப்பை எண்ட் பண்ண சொல்லி பல வாட்டி சொன்னேன், அவங்க வந்து அதை கேட்கல, ஸோ கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதுதான் அதோட ஃபேக்ட்னு சொல்லப்படுது இது வரைக்கும்.
இப்போ அவங்க வித்யாவை பொறுத்த வரைக்கும் 22 வயசு பொண்ணு தான். ஸோ சொன்னால் கேட்கக்கூடிய நபர் தான். இது கொலை பண்ணுற ரேஞ்சுக்கு என்ன ஆயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சொன்னா கேட்கக்கூடிய நபர்னு ஒரு வார்த்தை சொல்றீங்களே, 18 வயசுக்கு ஒரு பொண்ணுக்கு மேல ஆயிடுச்சு, அவங்க சொன்னா ஏன் கேட்கணும்னு ஒரு கேள்வி எனக்கு முதல்ல எழுது. எதுக்கு கேட்கணும் ஒரு பொண்ணு? அவங்க வந்து ஒரு காதலிக்கிறாங்க, திருமணம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அல்லது அவங்க வந்து வேற ஒரு சமூகத்தை சார்ந்தவரை காதலிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். காதலிக்கிறாங்கன்னா அந்த பொண்ணு ஏன் முதல்ல சொன்னா கேட்கணும்? காதலிக்குது, அதுக்கு ரைட்ஸ் இருக்கு, 18 வயசு ஆயிடுச்சு, சட்டம் அங்கீகரிக்குது, சுயமா அறிவு இருக்கு, 18 வயசானாலே ஓட்டு போடுற அறிவு வந்துருச்சு நம்புறீங்க. அப்போ அந்த பொண்ணுக்கு தன்னுடைய இணையை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை இல்லைன்னு ஏன் இந்த சமூகம் நினைக்குது? ஏன் குடும்பம் நினைக்குது? ஏன் கோபம் வருது? முதல்ல இப்போ நம்ம ஒரு விஷயத்த நம்ம சொல்லி அது கேட்கலன்னா கோவம் வருதுன்னா என்ன அர்த்தம்னா, எனக்கு அந்த அந்த பொருள் மேல ஒரு ரைட் இருக்குன்னு அர்த்தம். இப்போ எனக்கு ஏன் என்னோட பொருள்னா தூக்கி போட்டு உடைப்பேன், மற்றவங்க பொருளை என்னால் தூக்கி போட்டு உடைக்க முடியாது அப்படின்னு ஒரு மனநிலை நமக்கு இருக்குன்னா, அதை நம்ம பொருளா எப்படி நம்ம ஒரு விஷயத்தை தூக்கி போட்டு உடைக்கிறோமோ அதே போல ஒரு பொண்ணை நான் கொலை பண்ணுவேன், என் பேச்சை கேட்கல நான் கொலை பண்ணுவேன்னா, அப்ப நீ முதல்ல அந்த பொண்ணை பொண்ணா பாத்தியா பொருளா பாக்குறியா? இந்த சமூகம் பெண்களை பொருளா பாக்குது. நான் சொன்னா நீ தலையாட்டணும், நீ என்கிட்ட எதிர்த்து பேசக்கூடாது, நோ சொல்லக்கூடாது, நான் எது சொன்னாலும் நீ ஆமோதிக்கணும், ஏன்னா நீ ஒரு பெண், எனக்கு கீழே நீ, ஏன்னா நீ வந்து என்னுடைய பொருள், எனக்கு உன் மேல உரிமை இருக்கு, ஒரு அப்பாங்கிற உரிமை இருக்கு, ஒரு அண்ணாங்கிற உரிமை இருக்கு, ஒரு புருஷங்கிற உரிமை இருக்கு, அதனால ஒரு அண்ணங்கிற உரிமை இருக்கு. அப்போ நீ என் பேச்சை கேட்கலன்னா ஒரு பொருளை எப்படி தூக்கி போட்டு உடைப்பனோ அது போல நான் உன்னை கொலை பண்ணுவேங்கிற ஒரு ஆணவம் இங்க இருக்கு. சரிங்களா? இப்போ இந்த ஆணவ கொலை அப்படிங்கிறது நம்ம இந்தியால நிறைய இருக்கு, தமிழ்நாட்டிலையும் இது அதிகரிச்சுட்டு வருது. அப்படின்னும் பொழுது இந்த ஆணவ கொலையை நம்ம இம்மீடியட்டா ஸ்டாப் பண்ணணும். இந்த ஆணவ கொலைக்கான காரணம் அல்லது இது கலாச்சார ரீதியான ஒரு இது விஷயமா இருக்கலாம், அல்லது சாதிய ரீதியான விஷயமா இருக்கலாம். ஆனா இங்க ரிசல்ட் என்னன்னா, உடனடியா தமிழ்நாட்டுல ஆணவ கொலைக்கு எதிரான சிறப்பு தனி சட்டம் வேணுங்கிறது தான் இப்போ இமீடியட். இவ்வளோ விஷயங்கள் நமக்கு அதுதான் கற்றுக் கொடுக்குது. இது வந்து நம்ம எப்படி இதை நம்ம தடுக்க போறோம், எப்படி நம்ம தவிர்க்க போறோம், இது வந்து ஸ்டாப் ஆக எவ்வளவு காலம் ஆகுங்கிறது ரெண்டாவது. தமிழ்நாடு அரசு உடனடியா ஆணவ கொலைக்கு எதிரான சிறப்பு தனி சட்டம் இயற்ற வேண்டும் அப்படிங்கிறதா இங்க மிக முக்கியமான ஒரு குரலா ஒலிக்குது. ஏன்னா தமிழ்நாடு போன்ற ப்ராக்ரஸிவான ஒரு ஸ்டேட்ல சமூக நீதி மண்ணுல இன்னமும் ஆணவ கொலை நடக்குது, அதுக்கு எதிரான ஒரு சட்டம் இல்லைங்கிறதே ஒரு அவமானகரமான விஷயமா நாங்க பாக்குறோம். அப்போ இங்க ஆணவ கொலை அப்படிங்கிறது சாதியாக மட்டும் கிடையாது, பாலினம் சார்ந்தும் நடக்குது, வர்க்கம் சார்ந்தும் நடக்குது. என்ன எதற்காக அடித்தளத்தில் நடக்குதுன்னா, ஆணவம் ஒரு அதுல வந்து ஒரு கௌரவ கொலைன்னு ஃபர்ஸ்ட் சொன்னோம். அந்த வார்த்தை வந்து சரியான வார்த்தை கிடையாது, அதுல கௌரவம்லாம் ஒன்றும் கிடையாதுன்றதுனால தான் ஆணவம்ன்ற வார்த்தையை கொண்டு வந்திருக்கோம். அப்போ என்னன்னா, இப்போ பாலினம் சார்ந்துன்னா இப்போ ஒருத்தவங்க திருநங்கையா மாறுறாங்க அப்படின்னா அது குடும்பத்துக்கு அசிங்கம்னு நினைக்கிறாங்க, கொலை பண்றாங்க. அதே மாதிரி தன்பார் ஈர்ப்பாளர்கள் இருக்காங்கன்னா கொலை பண்றாங்க. அப்போ பெண் வேற ஒருத்தவங்களை காதலிக்குதுன்னா கொலை பண்றாங்க. வேற சமூகத்தை, வேற மதத்தை, குறிப்பா வந்து தலித் சமூகத்தை சார்ந்தவங்களை காதலிக்கிறாங்கன்னா கொலை பண்றாங்க. இப்ப இந்த மாதிரி கொலைகள் வெறும் ஒரு கல்பபிள் ஹோமிசைடுன்னு சொல்லுவோம், அது அல்லது மர்டர் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்குள்ள வரக்கூடிய விஷயங்களா பார்க்க கூடாது. ஏன்னா இதையெல்லாம் நடக்கிறதுக்கான காரணங்கள் என்னவா இருக்குன்னா, ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸ் இருக்கும், ஒரு எமோஷன்ல கொலை பண்ணிடுவாங்க. இதெல்லாமுமே தான் மோஸ்ட்லி மர்டர்ஸ்ல நடக்கும். ஆனா ஆணவ கொலைகள் பொறுத்த வரைக்கும் அங்கேயும் பர்சனல் வெஞ்சன்ஸ் இருக்குதான், எமோஷன்ஸ் இருக்குதான். அதே சமயம் அது வந்து ஒரு சாதியை மையப்படுத்தி இருக்கு, ஒரு பெண்ணின் மீதான ஆணாதிக்கத்தை மையப்படுத்தி இருக்கு. அப்போ இங்க சாதிய ரீதியா, ஆணாதிக்க ரீதியா, ஒரு வர்க்க ரீதியா, ஒரு அதிகாரத்தின் ரீதியா வர கொலைகளை மர்டர்ஸோட நீங்க கிளாசிஃபை பண்ணக்கூடாது. இந்த கொலைகள் அப்படிங்கிறது ஆணவ கொலைகளா கிளாசிஃபை பண்ணப்பட்டு அதற்கான சிறப்பு தனி சட்டம் வந்தாதான் இதுல இருக்கக்கூடிய சென்சிட்டிவிட்டியே புரியும். இல்லைன்னா சாதாரண கொலைக்கும் ஆணவ கொலைக்கும் வித்தியாசம் இல்லாம போயிடும். ஒரு கோவத்துல, ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸ்ல, ஒரு எமோஷன்ல பண்ணக்கூடிய கொலைக்கும், ஒரு இவ்வளவு வருஷமா நீ வந்து இந்த சாதியை சேர்ந்த நீ என் பொண்ணை வந்து காதலிக்கலாமா, கல்யாணம் பண்ணலாமா, இல்ல நீ இந்த பையனை காதலிக்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு சாதி ரீதியா ஆணாதிக்க ரீதியா நடக்கக்கூடிய கொலை என்பது நிச்சயமாக இந்த கொலைக்கான தண்டனைகளுக்குள்ள அடக்கப்படக்கூடாது. அதற்கான சிறப்பு தனி சட்டம் தான் இதற்கான மிக முக்கிய தேவையா இருக்குங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இந்த ஆணவ கொலைகள்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு காரணம் அப்படின்னா அவங்களுடைய கௌரவம் அல்லது சமூகம் அவங்களுக்கு மேல வச்சிருக்கக்கூடிய மதிப்பு குலைவதாய் நினைக்கும் போது நடக்கிறது தான் ஆணவ கொலை. அது காதலா கூட இருக்கலாம், இல்லைன்னா வந்து இந்த மாதிரி பாலினம் மாறி அவங்க வந்து அவங்க வேற மாற்று பாலினமா மாறுறது இருக்கிறது, இந்த விஷயங்கள் இருக்கலாம். இல்ல பெத்தவங்க பேச்சை கேட்காத பிள்ளைங்க இருக்கலாம், ஹஸ்பண்ட் ஒய்ஃபை கொலை பண்றது, இந்த மாதிரி நிறைய கொலைகள் இருக்கு. இப்போ இது எல்லாமுமே நம்ம ஆணவ கொலைகள் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா இந்த ஆணவ கொலைகள் பொறுத்த வரைக்கும் இதுல நடக்கக்கூடிய எண்ட் அப்படிங்கிறது, கான்சிக்வன்ஸ் அப்படிங்கிறது ஒரு சமூகத்தை பாதிக்கிறதா இருக்கு. ஒரு அதுக்கு பிறகான சமூக, அதுக்கு பிறகு ஒரு ஏரியால ஆணவ கொலை நடந்துருச்சுன்னா அந்த ஏரியால அடுத்து யாருமே இன்டர்காஸ்ட் மேரேஜ் பண்ண மாட்டாங்க, ஒரு பயம் வரும். அப்போ இது வெறும் கொலையா பார்க்க முடியாது. அடுத்து ஒரு சமூகத்திற்கான ஒரு ப்ராக்ரஸிவ் ஸ்டேட்டையே அங்க எண்ட் பண்றோம். ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல நடக்குதுன்னா இப்போ அது அந்த அந்த கொலை நடந்துருச்சுன்னா சுற்று வட்டாரத்தில் இருக்கிற ஒரு பொம்பளை பொண்ணு கூட லவ் பண்ணணும்னு தோணாது, பயம் வரும். அந்த ஜாதியை சேர்ந்த பிள்ளைங்களுக்கு லவ் பண்ணணும்னு தோணாது, பயம் வரும். அல்லது அந்த பசங்களுக்கும் அது தோணாது. அப்போ என்னன்னா, நீங்க ஒரு சமத்துவ சமூகத்தையே ஸ்டாப் பண்றீங்க. ஒரு சமூகம் எப்போ சமத்துவமா மாறும், சாதியற்ற சமூகம் எப்போ நடக்கும்னா, எப்போ வந்து பிறக்கிற குழந்தை வந்து இந்த மாதிரி இன்டர் காஸ்ட்ல இருந்து வரக்கூடிய குழந்தையா வருதோ, எப்ப வந்து இங்க வந்து சாதி ஒழியும் அப்படின்னா, இந்த சாதி இதை பண்ணக்கூடாது, இந்த சாதி இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லும் பொழுது, இவங்க எப்போ இப்படி ஒரு விஷயங்கள் சாதி மறுப்பு திருமணங்கள் எப்ப நடக்குதோ அப்போதான் அதிகளவில் நடக்குதோ அப்போதான் சாதியை பற்றின அந்த கௌரவம், அந்த ஆணவம், அப்புறம் அந்த பெருமை இதெல்லாம் ஒழியும். அப்போ இதையெல்லாம் ஒழிக்கிறதுக்கு இங்க சாதி மறுப்பு திருமணம் பண்றவங்களை நீ ஆணவ கொலை பண்ணுவ அப்படின்னா, காதலிக்கிறவங்களை ஆணவ கொலை பண்ணுவாங்க அப்படின்னா, சாதி ஒழிய வேண்டும்னு நினைக்கக்கூடிய எந்த ஒரு அரசும் எந்த ஒரு சமூகமும் முதலில் ஆணவ கொலையை தான் ஸ்டாப் பண்ணும். ஏன்னா இங்க ஆணவ கொலை அப்படிங்கிறது ஒரு நபருக்கான பர்சனலான விஷயங்கள் கிடையாது. சமூகத்துல சமத்துவம் மலர வேண்டும்னு நினைக்கக்கூடிய விஷயத்துக்கு ஒரு மிகப்பெரிய முட்டுக்கட்டையாக ஆணவ கொலை இருக்கு. சமூகத்துல திரும்பியும் ஒரே சாதியை சேர்ந்தவங்களை கல்யாணம் பண்ணிக்கோ, அப்பா அம்மா பேச்ச மீறி திருமணம் பண்ணாத, அப்போ பெண்ணடிமைத்தனத்தையும் சாதியையும் தண்ணி ஊத்தி வளர்க்கக்கூடிய வேலை தான் ஆணவ கொலை. அப்போ ஒரு முற்போக்கு மாநிலம், சமூக நீதி மண் அப்படிங்கிறதோட முதற்கட்ட வேலை என்னன்னா ஆணவ கொலையை ஸ்டாப் பண்றது. ஆணவ கொலையை ஸ்டாப் பண்ணாம ஒரு சின்ன ஒரு மைனர் விஷயம், ஏதோ ஒரு இடத்துல தான் ஆணவ கொலை நடக்குது, ஏதோ ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல தான் ஆணவ கொலை நடக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா அது ஒரு கொலை கிடையாது. சமூகத்தோடைய மிகப்பெரிய மாற்றத்தை ஒரு 10 அடிக்கு பின்னாடி இழுத்துட்டு வருது. இப்போ நீங்க எப்போ போய் நீங்க ஈக்குவாலிட்டியை கெயின் பண்ணுவீங்க? எப்போ போய் பெண் உரிமையை கெயின் பண்ணுவீங்க? அப்ப பெண் விடுதலையும் சாதியற்ற சமூகத்திற்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தல். நாங்க திரும்ப திரும்ப சொல்றோம், இந்த ஆணவ கொலை. ஆணவ கொலை சாதாரணமாக கடந்து போகக்கூடிய விஷயமோ, எங்கோ ஒரு இடத்துல தானே நடக்குதுன்னு நம்ம நினைக்கக்கூடிய விஷயமும் நிச்சயமா கிடையாது. அதனால ஆணவ கொலையை நம்ம வந்து ரொம்ப லைட்டரா எடுக்கக்கூடாது. இமீடியட்டா அதை தடுப்பதற்கான வேலைகள் நடக்கும்.
சட்டத்தின்படி இந்த மாதிரி ஆணவ கொலைகள் செய்கிறவர்களுக்கு இதுவரையில என்ன மாதிரியான தண்டனைகள் வழங்கப்படுகிறது? அதை எந்த அளவுக்கு கடினப்படுத்தினா இது குறையும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ சட்டப்படி பாத்தீங்கன்னா முன்னாடி சொன்ன மாதிரி இது மர்டரா தான் நம்ம கிளாசிஃபை பண்றாங்க. அதே சமயம் the Prevention of Atrocity Act, the Scheduled Tribes and the Scheduled Caste and Scheduled Tribes Prevention of Atrocity Act 1989 ஒரு ஆக்ட் இருக்கு. அந்த சட்டம் பட்டியலினத்தை சார்ந்த ஒரு நபர் மீது நடத்தப்படும் இப்படியான ஒரு கொலைகளுக்கு அது ஒரு நீங்க சொல்ற மாதிரி அதிகமான தண்டனை, அல்லது பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் இந்த காதலிச்சதுனால கொலை பண்ணப்படுறாங்கன்னா அதற்கான தண்டனைகள் தனியா இருக்கு. இதை தவிர்த்து வேற எந்த விதமான ஒரு ஸ்பெஷலான விஷயங்களும் இல்லை. அதே போல இந்த SC ST prevention of atrocity ஆக்ட்லயுமே என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பகுதியில ஒரு சாதிய வன்முறைகள் நடக்கிறதுக்கான பதட்ட நிலை அல்லது எந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட் லிஸ்ட் போடுங்க, தமிழ்நாடு ஃபுல்லா லிஸ்ட் போடுங்க, எங்க வந்து அதிகமான காஸ்ட் கிரைம்ஸ் நடக்குதுன்னு பாருங்க. அப்போ அந்த டிஸ்ட்ரிக்ட்ல நடக்கக்கூடிய காஸ்ட் வயலன்சஸை கம்மி பண்ண ட்ரை பண்ணுங்க, அதுக்கான விழிப்புணர்வு கொண்டு வாங்க. அங்க ஒரு கொலை நடக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க, போய் இம்மீடியட்டா அதை ஸ்டாப் பண்ணுங்க. ஒரு பதட்டமான சூழல் நிலவுதா, எப்ப பார்த்தாலும் ஒரு சமூகம் இன்னொரு சமூகத்தை தாக்கிட்டே இருக்கு, அங்க சாதிய வன்முறைகள் நடந்துகிட்டே இருக்குன்னா ஒருத்தன் சாவுற வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க, ஒரு ஆணவ கொலை நடக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க, போய் இம்மீடியட்டா அதை ஸ்டாப் பண்ணுங்கன்ற கைட்லைன்ஸ் எல்லாமே இந்த பிரிவென்ஷன் ஆஃப் அட்ராசிட்டி ஆக்ட்ல இருக்கு. ஆனா அதை யாருமே பின்பற்றுறது கிடையாது. அந்த ஆக்ட்ல நடக்கக்கூடிய விஷயங்களை உண்மையா சொல்ல போனா தமிழ்நாட்டுல செயல்படுத்துறது கிடையாது. அது நடக்கக்கூடிய, அதுல கொடுக்கக்கூடிய ப்ரொவிஷன்ஸ், அது கொடுக்கக்கூடிய கைட்லைன்ஸ், அதுல கொடுக்கக்கூடிய ரூல்ஸை ஃபாலோ பண்ணாவே ஓரளவுக்கு ஆணவ கொலைகளை தடுக்க முடியும். அதையும் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆணவ கொலைக்கு எதிரான சிறப்பு சட்டமும் ஏற்ற மாட்டுறாங்க. அதுதான் இங்க மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. அப்போ ஒரு பதட்ட சூழல் நடக்கக்கூடிய இடங்கள்ல அவேர்னஸ் கொடுங்கன்றாங்க, சாதியை பற்றி சாதிக்கு எதிரான விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் கொடுங்கன்றாங்க. நாம என்ன பண்ணணும்? பள்ளி குழந்தைகள் கிட்ட சாதி ஒழிப்பு பேசணும். ஆனவனா வந்து ஜாதி ஒழிப்பு சர்டிபிகேட், அதாவது கம்யூனிட்டி சர்டிபிகேட்னால தான் ஜாதி வளருது, அபத்தமான பேச்சு. கம்யூனிட்டி சர்டிபிகேட்னாலேயோ ரிசர்வேஷன்னாலேயோ இங்க ஜாதி வளரல, அதனால இங்க ஜாதி இல்லை. கம்யூனிட்டி சர்டிபிகேட்டோ ரிசர்வேஷனோ இங்க ஜாதிக்கு பல வருஷங்களுக்கு பின்னாடி ஒரு உரிமையா, ஒரு தீர்வா அல்லது ஒரு மருந்தா கொண்டு வர ஒரு விஷயம். அதையும் நீங்க 2000 வருஷமா கொண்டு வந்த ஒரு சாதியையும் நேர் இதுல வச்சு பேசுறதே ரொம்ப அபத்தமான ஒரு விஷயம். அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. அதே போல பள்ளி குழந்தைகள் கிட்ட நீங்க என்ன பேசணும்னா சாதியை பத்தின விஷயங்கள் அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க வெட்டுறான், பட்டியலின சமூகத்தை சேர்ந்த பிள்ளைகளை வெட்டுறாங்க. நீ தனித்தனியா பிரிச்சுக்கிறாங்க, கேங் கேங்கா பிரிச்சு நீ இந்த சாதியெல்லாம் ஒரு கேங்கு, ஸ்போர்ட்ஸ்ல கூட இந்த கிரிக்கெட் டீம் அந்த கிரிக்கெட் டீம்னு பிரிகிறாங்க, கையில சாதி கயிறு கட்டுறாங்க, சாதி ரீதியான விஷயங்களை பள்ளிகளுக்குள்ள கொண்டு வராங்க. அப்ப அதை ஸ்டாப் பண்ணுங்க. அதற்கான விஷயங்களை ஃபீல்ட்ல கிரவுண்ட் லெவல்ல இருந்து நீங்க கொண்டு வராம அப்ப அங்க ஸ்டாப் பண்ணுங்க, அங்க அவேர்னஸ் கொடுங்க, அங்க வந்து மக்கள் கிட்ட விழிப்புணர்வு கொண்டு வாங்க. சாதி மறுப்பு திருமணம் பண்றவங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க. எப்போ இப்போ இந்த பொண்ணை நடக்குது நீங்க சொன்னீங்க இல்லையா, அந்த இன்சிடென்ட் நடக்குது இல்லையா, அப்போ உங்க வீட்டுல உன்னை கொலை பண்ணக்கூடிய அளவுக்கு த்ரெட்டனிங்ஸ் நடக்குதா, இல்ல அதுக்கான அறிகுறிகள் உனக்கு தெரியுதா, ப்ரொடெக்ஷன் கொடுக்கறதுக்கு நாங்க இருக்கோம்னு தமிழ்நாட்டுல என்ன சிஸ்டம் இருக்கு?
இங்க அப்படி ஒரு சிஸ்டம் கிடையாது. அப்படியே இந்த பெண்களுக்கான ஷெல்டர் ஹோம்ஸ் இருக்கு அல்லது போலீஸ் இருக்காங்க அப்படின்னா காஸ்ட் சென்சிட்டிவிட்டி இல்லாம தான் இருக்காங்க. காஸ்ட் இந்த வைலன்ஸ் சார்ந்தும் ஹானர் கில்லிங் சார்ந்தும் அவங்களுக்கான அந்த சென்சிட்டிவிட்டின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் கம்மியா இருக்கு. அவங்களுக்கு அதை பத்தின ஒரு தெளிவில்லை. அதே போல அவங்களும் காஸ்ட் மென்டாலிட்டியில இருக்காங்கன்றதான் உண்மை. இப்ப பெத்தவங்க பேச்சை கேட்க வேண்டியதுனமா, போலீஸ் ஸ்டேஷன் போனா இதுதான், அம்மா தானமா சொல்றாங்க, அப்பா தானமா சொல்றாங்க, உன் நல்லதுக்கு தானே சொல்றாங்க, இதுதான் நடக்குது போலீஸ் ஸ்டேஷன்ல, கட்ட பஞ்சாயத்துகள் நடக்குது. இதை வச்சுட்டு நீங்க எப்படி ஆணவ கொலை தடுப்பீங்க? ரொம்ப நிறைய வந்து ஒரு ஸ்ட்ரிக்டான ரூல்ஸோட இருக்கக்கூடிய ஒரு சட்டம் இங்க தேவை. அதை பயன்படுத்தி தான் இந்த பிள்ளைங்கெல்லாம் வாழணும். இப்போ நீங்க சொல்றீங்களா அந்த இன்சிடென்ட்ல அந்த லவ்வர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலன்னா என்ன ஆயிருக்கும்? என்ன ஆயிருக்கும்? யார் தடுத்திருப்பாங்க? அப்போ இந்த மாதிரி எத்தனை கொலைகளை நீங்க மறைச்சிருப்பீங்க? எதிர்த்து கேள்வி கேட்க ஆள் இல்லாம எத்தனை பெண்களுடைய, எத்தனை பட்டியலினத்தை சார்ந்த மக்களுடைய ஆண்களுடைய கொலைகளை நீங்க தற்கொலை அல்லது ஆக்சிடென்ட் தெரியாம நடந்துருச்சுன்னு மறைச்சிருப்பீங்க. எத்தனை கொலைகள் இந்த மாதிரி வந்து கேள்வி கேட்கிறாங்க. ஆணவ கொலையில மிக முக்கியமான தடுப்பு நடவடிக்கை என்ன தெரியுமா? ஆணவ கொலையை ப்ரொமோட் பண்றவங்கள உடனடியாக கைது பண்ணுங்க, உடனடியாக அவங்க மேல சட்ட ரீதியான நடவடிக்கை எடுங்க. அதுக்காக தான் தனி சட்டம் கேட்கிறோம். தனி சட்டம்ன்றது இதுக்காக மட்டும் கிடையாது, இது மாதிரி ப்ரிவென்ஷன்ஸும் வேணும். படத்தை பார்த்துட்டு வந்து பைட் கொடுக்கறது, என் தங்கச்சி வந்து காதலிச்சுன்னா இப்படிதான் நான் ஆணவ கொலை பண்ணுவேன், வெட்டிடுவேன் அப்படின்னு சொல்றது, ஒரு டிபேட் ஷோல பேசுறது, ஃபேஸ்புக்கில் வந்து போஸ்ட் பண்றது, கமெண்ட் பண்றது, அவங்களதான் அப்படிதான் சாவடிக்கணும். இப்போ யுவராஜ்னு சொல்லிட்டு அந்த காஸ்ட் அந்த ஹானர் கில்லிங் பண்ண ஒரு நபர் வந்து வெளியில வந்து பரோல்ல வராரு. என்ன பண்றாங்க? அவர் அவ்வளவு கொண்டாடுறாங்க. அவர் கொண்டாடாதீங்கன்னு சொல்லி யாராவது எழுதுனா பேசுனா த்ரெட்டன் பண்றாங்க. அவருக்கு நாங்க அப்படிதான் ஆணவ கொலை பண்ணுவோம், நீங்க வந்து உனக்கு என்ன நாடக காதல் பண்றியா, இப்படிதான் நாங்க ஆணவ கொலை பண்ணுவோம்னு பப்ளிக்கா எழுதுறாங்க. இவங்க மேலலாம் எந்த நடவடிக்கையும் இல்லை. இப்போ ஆணவ கொலை ஸ்டாப் ஆகும்னா அதை ப்ரமோட் பண்றவங்கள முதல்ல ஸ்டாப் பண்ணுங்க. ஆணவ கொலை பண்ணு, நாங்க இருக்கோம், பண்ணலாம், தப்பு கிடையாது, நமக்கு ஜாதி தான் முக்கியம் அப்படின்னு பேசுறவங்களை ஸ்டாப் பண்ணணும். அங்க யாரும் ஸ்டாப் பண்ணல. அவன் பேசிட்டே இருக்கான். பேசிட்டே இருக்கும்போது கொலை பண்றவனுக்கு தைரியம் வருது. நமக்கு ஒரு பேக்கப் இருக்கு, நமக்கு ஒரு காஸ்ட் இருக்கு, அந்த காஸ்ட் நம்மளை காப்பாத்தும், அதுல இருக்கக்கூடிய தலைவர்கள் நம்மளை காப்பாத்துவாங்கன்னு ஒருத்தனுக்கு தைரியம் வரும்பொழுது ஆணவ கொலை பண்றான். அந்த தைரியத்தை உடைங்க, அந்த தைரியத்தை உடைங்க, அதற்கு எதிரான சட்டம் கொண்டு வாங்க. அப்போதான் இந்த ஆணவ கொலை அப்படிங்கிறதுக்கான எண்டு கிடைக்கும். இப்போ இங்க ஆணவ கொலை அப்படிங்கிறது மீண்டும் மீண்டும் ஒரு கொலை கிடையாது. பெண் விடுதலைக்கும் சமத்துவ சமூகத்திற்கும் மிகப்பெரிய முட்டுக்கட்டை ஆணவ கொலை தான். அதை நீங்க தடுக்காம பெண் விடுதலை நோக்கியோ சாதி ஒழிப்பை நோக்கியோ பேசவே முடியாது.
இப்போ இந்த வித்யா வழக்கை பொறுத்த வரைக்கும் இது ஆணவ கொலை இல்லை அப்படின்னு ஒரு தரப்புல சொல்லப்படுது. மேலும் கைது செய்யப்பட்ட அவருடைய அப்பாவும் அண்ணனும் அவங்களுக்கு ஃபர்தராக என்ன ப்ரொசீஜர்ஸ் நடக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ இந்த பர்டிகுலர் கேஸ்ல பாத்தீங்கன்னா ஆணவ கொலை இல்லைன்னு சொல்லி சொல்ல முடியாது, சரிங்களா? மேபி சாதி ஆணவ கொலை அப்படின்றதுல இவங்களோட சாதிக்கு உட்பிரிவுல அவங்க வேற சாதியா இருக்காங்க, வேற உட்பிரிவுல இருக்காங்க, சேம் காஸ்ட் கிடையாது, அவங்களுக்கு உட்பிரிவுகள்ல அவங்க வித்தியாசமா இருக்காங்க. அப்போ ரெண்டாவது, அதனாலதான் இவங்க வந்து அந்த ரிலேஷன்ஷிப்பை எண்ட் பண்ண சொல்றாங்க. மூணாவது, அவங்க சேம் காஸ்டா இருந்தா கூட இங்க பேட்ரியாக்கி வேலை பார்க்குது. ஒரு பொம்பளை புள்ள நீ, நான் சொல்றவன தான் நீ கல்யாணம் பண்ணும். பெண்களுக்கு தன்னுடைய இணையை தேர்ந்தெடுக்கும் உரிமை இல்லைன்னு சொல்லி இந்த கலாச்சாரம் நம்புது, இந்த ஆணாதிக்கம் நம்புது. அதை உடைச்சு ஒரு பெண் வெளியே வரும்போது கொலை பண்ற. அப்போ அந்த கொலையை ஆணவ கொலை நீங்க கேட்டகரைஸ் பண்ணலைன்னா இது திரும்ப திரும்ப எல்லா பெண்களுக்கும் நடக்கும். சுய இணையை தேர்ந்தெடுக்க வேண்டிய ஒரு பெண்ணுக்கு இந்த இந்தியன் கான்ஸ்டியூஷன் அந்த ரைட்ஸை கொடுக்குது, அடிப்படை உரிமையை கொடுக்குது. ரைட் டு மேரின்னு சொல்லுது, திருமணம் பண்ணிக்கொள்வதற்கு உனக்கு ரைட்ஸ் இருக்குன்னு சொல்லுது. அப்போ அந்த ரைட்டை சமூகத்துல எவனோ ஒருத்த வந்து கொலை பண்ணி அந்த ரைட்டை வந்து நீ எடுத்துட்டு போயிடுவ அப்படின்னா இங்க அரசு என்ன பண்ணுது, சட்டம் என்ன பண்ணுது, சமூகம் என்ன பண்ணுதுன்ற அறமான கேள்வி, நியாயமான கேள்வி பெண்கள் எழுப்பதான் செய்வோம். ஸோ அதனால இது நாங்க இதை வந்து நம்ம தடுத்தே ஆகணும்.
ஒருவேளை சப்போஸ் இதை பார்க்குற யாராவது ஒரு பெண்ணுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு லவ்னாலேயோ இல்லை நீங்கள் சொன்ன மாதிரி வேறு காரணங்களாலோ இந்த மாதிரி ஒரு த்ரெட் வரும்போது அதை அவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நமக்கு என்னன்னா, நம்மளுடைய கலாச்சாரம் நம்ம கிட்ட என்ன சொல்லி வளர்க்குதுன்னா, குடும்பங்கள் தான் உனக்கு வந்து பாதுகாப்பு, வீடு தான் உனக்கு பாதுகாப்புன்னு சொல்லி வளர்க்குது. ஆனா உண்மையில் நமக்கு நடக்கக்கூடிய வைலன்ஸா இருக்கட்டும், அப்யூஸா இருக்கட்டும், 99% வந்து தெரிந்த நபர்களால் தான் நடக்குது மோஸ்ட்லி. அப்போ நீங்க இங்க குடும்பம் அப்படிங்கிறத இவ்வளோ குளோரிஃபை பண்ணாதீங்க. த்ரெட்டு குடும்பத்துல இருந்து வரலாம், குடும்பத்தை உன் வீட்டிலேயே உனக்கு அப்யூஸ் நடக்கலாம், உன் குடும்பத்தை சார்ந்தவர்களே உன்னை அப்யூஸும் பண்ணலாம், கொலை பண்ணலாம், வயலன்ஸ்க்கு உட்படுத்தலாம். இதுதான் சமூகம் நமக்கு ஆணவ கொலைகள் மூலமா சொல்லி கொடுக்குது. அப்ப பெண்கள் வந்து கண்ணை மூடிட்டு உங்க குடும்பங்களை நம்புறதை முதல்ல நிறுத்துங்க. அப்போ குடும்பங்களை நம்ப ஒட்டுமொத்தமா குடும்பங்கள் வந்து வெளில வாங்கன்னு சொல்றது எங்க வேலை கிடையாது, அது இல்லை. ஆனா இதுதான் குடும்பம்னு ஒரு குளோரிஃபை பண்றீங்கல்ல, அது மட்டும் குடும்பம் கிடையாது. அதே குடும்பங்கள்ல தான் ரேப்ஸ் நடக்குது, அதே குடும்பங்கள்ல தான் ஆணவ கொலை நடக்குது, அதே குடும்பங்கள்ல தான் இதை வெளில சொல்லாத நம்ம குடும்பத்துக்கு அசிங்கம்னு சொல்லி பிள்ளைங்களை அபியூஸ் பண்றாங்க. இதெல்லாம் நடக்குது, தமிழ்நாடு நடக்குது, இந்திய கலாச்சாரத்தில் நடக்குது, நடந்துட்டு தான் இருக்கு, யாரும் இல்லைன்னா மறுக்க முடியாது. இப்போ பெண்கள் வந்து உங்களுக்கு ஒரு த்ரெட் வருது, இப்படிலாம் பண்ணினா உன்னை கொன்னுடுவேன், விஷம் வச்சிருவேன் அப்படின்னு சொல்றது, வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணி வச்சிருவேன்னு சொல்றது, இந்த மாதிரி த்ரெட் நடக்கும் பொழுதே தயவு செஞ்சு வெளியில ஹெல்ப் கேளுங்க, சப்போர்ட் கேளுங்க, போலீஸ்க்கு போங்க, 100க்கு கால் பண்ணுங்க. அது மாதிரி ஒரு இது நடந்தா 100க்கு கால் பண்ணுங்க. ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ் கத்துக்கோங்க. உங்களை ஒருத்தன் ஒருத்தன் தாக்குறான், கொலை பண்றான்னா அந்த பொண்ணுக்கு தன்னை தானே காப்பாத்திக்கணுன்ற அந்த விஷயங்கள் நம்பிக்கை இல்லை, என்னால அவனை டிஃபெண்ட் பண்ண முடியும், அடிச்சுட்டு வெளில வர முடியும்ன்ற மன உறுதி அந்த பெண்ணுக்கு இந்த சமூகம் கொடுக்க மறுக்குது. அப்போ நம்மளால நம்மளை தற்காத்துக்க முடியும் அப்படிங்கிற விஷயங்களை புரிஞ்சுக்கோங்க. எந்த ஒரு சூழலையும் குடும்பத்துக்காகவும் யாருக்காகவும் நம்ம சாக வேண்டிய அவசியம் கிடையாது. நமக்கு தைரியமா மகிழ்ச்சியா வாழக்கூடிய ரைட்ஸ் நமக்கு இருக்கு. குடும்பங்கள்ல இருந்து வெளில வர்றதுக்கு தயங்காதீங்க. ஒரு குடும்பம் உன்னை கொலை பண்ற அளவுக்கு துணியுதுன்னா அந்த குடும்பத்தை உதறி தள்ளிட்டு வெளில வந்து உன்னோட வாழ்க்கையை நீ வாழ்றதுக்கு தயங்கவே தயங்காதீங்க.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.